ப்ராப்பரா நோன்பு இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான டயட் எல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணணும்? மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் வந்து இந்த நேரத்துல நம்மளும் வந்து நோன்பு இருந்து பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணுவாங்க.
உண்ணா நோன்பு எதுக்காக அப்படின்னா, ஃபாஸ்டிங்கிறது வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அந்த வயிற்றுக்கு ஒரு எளிமையான ஃபுட்டை கொடுக்கறது மூலமா அதுக்கு நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் அண்ட் ரெஸ்ட்டை கொடுக்குறோம். ஸோ வந்து கட் தான் வந்து செகண்ட் பிரெயின், இரண்டாவது மூளைக்கு கொஞ்சம் ஒரு இடைவெளி கொடுக்கறதுனால இதுல இருந்து ஒரு ஓய்வு கொடுக்கறது தான் வந்து ஃபாஸ்டிங்.
இப்போ ஒரு ஃபாஸ்டிங் இருக்க போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பிசிக்கலி மென்டலி தங்களை எப்படி தயார்படுத்தி,
இதெல்லாம் வந்து டைஜஸ்ட் பண்ண டைம் எடுக்குமோ, ஸோ அதை ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம எதை எடுத்துக்க போகிறோம், ஃப்ரூட் ஃபாஸ்டிங்கா, வெஜிடபிள் ஃபாஸ்டிங்கா, என்ன ஃபாஸ்டிங் இருக்க போகிறோமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரியான இதை மெது மெதுவாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அதை வந்து டே ஃபுல்லாக ஃபாலோ.
இப்போ ஃபாஸ்டிங்ல எத்தனை வகை இருக்கு?
மோனோ டயட், ஒரே ஒரு ஃப்ரூட்டை மட்டும் அவங்களோட கண்டிஷன்ஸ்க்காக கொடுக்குறது மோனோ டயட். ஜூஸ் ஃபாஸ்டிங்கிறது வந்து ஜூஸ் மட்டுமே, என்ன ஜூஸ்னாலும் இருக்கும். வாட்டர் ஃபாஸ்டிங், வாட்டர் வந்து வாட்டர் மட்டும்தான் அதில் வந்து கொடுக்குறது. ஃப்ரூட் ஃபாஸ்டிங்கில் ஃப்ரூட்ஸ் மட்டுமே கொடுக்குறது.
நாள் ஃபுல்லா சாப்பிடாம இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவங்க சாப்பிடாம இருப்பாங்க. முடிச்சிட்டு வந்து செம பசியில என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஹெவி ஃபுட்டா எடுத்துப்பாங்க.
ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு வரதுக்கு முன்னாடியே வந்து லைட் ஃபுட்டில் மெதுவாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரெகுலராக ரெகுலர் ஃபுட்டை வந்து ஸ்லோவாக இன்டியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ரெகுலர் ஃபுட்டுக்கே வரணும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டயட்ன்ற பேர்லயே வந்து ஃபாஸ்டிங் எல்லாம் இருப்பாங்க. வெயிட் லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஏதாவது வார்னிங் சைன்ஸ் இருக்குங்களா?
இப்போ வெயிட் லாஸ்ங்கிறது ஃபஸ்ட்டு அவங்களோட பிஎம்ஐ எந்த லெவல், ஒபிசிட்டியா, ஓவர் வெயிட்டா, இல்லை நார்மலா, இல்லை அண்டர் வெயிட்டா, ஸோ இதை பொறுத்து அவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறது பெட்டர்.
இப்போ டயட்ல வந்து ஒரு முக்கியமான விஷயமா அந்த பேலியோ டயட் அப்படின்றது பார்க்கப்படுது. பேலியோ டயட்னா என்ன சார்?
ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபலூடாங்கிற மாதிரி போகாமல் டைரெக்டாக அந்த இதுக்கு போகாமல் ப்ராசஸ் பண்ணாமல் எதுக்கு ஃபாலோ பண்ணுறது தான் பேலியோ டயட்டு.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேச்சுரோபதி மருத்துவர் முத்துராஜ் கண்ணன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், YouTamil நேயர்களுக்கு வணக்கம்.
ramadan நோன்பு காலம் தொடங்கி இருக்கு. எல்லா இஸ்லாமியர்களும் நோன்பு இருக்க தொடங்கியிருக்காங்க. இதுல வந்து இஸ்லாம் மத அந்த மார்க்கம் மேல அதிக பற்று கொண்ட நிறைய மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் வந்து இந்த நேரத்துல நம்மளும் வந்து நோன்பு இருந்து பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றவங்க எந்த மாதிரியான விஷயங்களை கையாளணும், ப்ராப்பரா நோன்பு இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான டயட் எல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணணும், என்ன வழிமுறைகள் அதுக்கு இருக்கு அப்படின்றது குறித்து சொல்லுங்க சார்.
ramadan வருது அண்டு லென்டிக் டேஸ் சொல்லிட்டு ப்ராசஸ் ஆமாம், விரதம் இருக்கிறது லென்ட் டேஸ்ன்னு சொல்லிட்டு கிறிஸ்டியானிட்டிலையுமே இருக்குது.
கிறிஸ்தவர்களும் ம்
அண்டு பிரதோஷம் அது இதுன்னு சொல்லிட்டு ஹிந்துசம்லேயுமே வந்து விரதம் இருக்கிறது இருக்குது.
இந்துக்கள்ல இருக்கு,
ஸோ விரதம், நோன்பு இப்படி பேர் தான் வேறு தவிர எல்லா ட்ரெடிஷனல் அண்ட் ரிலீஜி ரிலீஜியன்ஸ்லேயும் வந்து இந்த ஃபாஸ்டிங்கிறது இருக்குது, உண்ணா நோன்பு. ஸோ இதே இது வந்து நம்மளோட நேச்சுரோபதி அண்டு டயட்டு, ஆயுர்வேதா எல்லா ட்ரீட்மெண்ட் வைஸ்லேயும் இருக்குது. உண்ணா நோன்பு எதுக்காக அப்படின்னா, ஸோ ஃபாஸ்டிங்கிறது வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற அந்த வயிற்றுக்கு ஒரு எளிமையான ஃபுட்டை கொடுக்கறது மூலமாக அதுக்கு நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸ் அண்ட் ரெஸ்ட்டை கொடுக்குறோம். ஸோ வந்து கட்டு தான் வந்து செகண்ட் பிரெயின். ஸோ நம்ம இரண்டாவது மூளைக்கு கொஞ்சம் ஒரு இடைவெளி கொடுக்கறதுனால அதுக்கு ஒரு எக்ஸ் அது வந்து நம்ம மூணு வேளை சாப்பிட்டுட்டே இருக்கோம். ஸோ நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கிறதுனால அது வேலை பார்த்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கு வேலையிலேருந்து ஒரு ஓய்வு கொடுக்கறது தான் வந்து ஃபாஸ்டிங். ஸோ இது அவங்க வந்து இயர்லி ஒன்ஸ் ramadan சரி அவங்க எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கிறிஸ்டின்லேயும் சரி, அண்டு நம்ம இதில் மா ஹிந்துஸ்லேயும் வந்து we monthly once அப்படின்னு ஸோ அவங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரியான இதில் வச்சுருக்காங்க.
ஹிந்துஸ்லயும்.
பட் ஆனால் வந்து இந்த நோன்புங்கிறது வந்து எல்லா இதுலேயுமே வருது. ஸோ அதை நம்ம கடைப்பிடிக்கிறதுக்கு முன்னாடியே இவங்க வந்து ப்ரேயர்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். எல்லா இதுலேயுமே ப்ரேயர்னு இருக்கும். அந்த ப்ரேயர் எதுக்காக அப்படின்னா மைண்டை காம் பண்ணுறதுக்கு, மைண்ட் கிளாரிட்டி, மென்டல் கிளாரிட்டிக்காக தான் இது பண்ணுறதே. ஸோ நம்ம என்ன பண்ணணும், மென்டல் கிளாரிட்டிக்காக எதுவுமே பண்ண வேணாம். அட்லீஸ்ட் டீப் ப்ரீத்திங், மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிடுறது. இந்த மெடிடேஷன், கண்களை மூடி ஆழமாக தியானிக்கிறது, மூச்சை மட்டும் கவனிக்கிறது. அப்புறம் கண்களை மூடி அதான் நாடி சோதனா பிராணாயாமான்னு சொல்லிட்டு நான் நேச்சுரோபதியில் இருக்குது. ஸோ யோகா அண்ட் எனி திங், ஒரு meditation and breathing exercise. So எதுலையாவது நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது
இப்போ ஒரு ஃபாஸ்டிங் இருக்க போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பிசிக்கலி மென்டலி தங்களை எப்படி தயார்படுத்திக்கணும் சார்?
இம்பார்ட்டன்ட். வந்து ஃபாஸ்டிங் இருக்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம நம்மளோட ப்ராசஸ்டு ஃபுட்டு எல்லாமே எடுக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஃப்ரை ஃபுட்ஸை எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். And deep fried and non veg இருக்கட்டும், இல்லை வந்து அதான் எது எதெல்லாம் வந்து டைஜஸ்ட் பண்ண டைம் எடுக்குமோ ஸோ அதை ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எதை எடுத்துக்க போகிறோம். ஸோ ஃபாஸ்டிங்கில் வந்து ஃப்ரூட் ஃபாஸ்டிங்காக, வெஜிடபிள் ஃபாஸ்டிங்காக, என்ன ஃபாஸ்டிங் இருக்க போகிறோமோ ஸோ அதுக்கேற்ற மாதிரியான இதை மெது மெதுவாக இன்ட்யூஸ் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து டே ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும்.
இப்போ ஃபாஸ்டிங்ல எத்தனை வகை இருக்கு சார்? ஏன்னா ஃப்ரூட் ஃபாஸ்டிங் சொல்றீங்க, அப்புறம் ஜூஸ் ஃபாஸ்டிங், இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஜூஸ் ஃபாஸ்டிங்
இதுல எத்தனை வகை இருக்கு? இதை எதெல்லாம் நம்ம பின்பற்றணும், பின்பற்றக்கூடாது?
ஆக்சுவலாக டைப்ஸ்ன்னு இல்லை, பட் ஆனால் வந்து கிளாசிஃபிகேஷன் நிறைய இருக்குது.
ம்
கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுப்போம். மோனோ டயட், ஒரே ஒரு ஃப்ரூட்டை மட்டும் அவங்களோட கண்டிஷன்ஸ்க்காக கொடுக்குறது மோனோ டயட்டு. ஸோ இது வந்து ஜூஸ் ஃபாஸ்டிங்கிறது வந்து ஜூஸ் மட்டுமே, ஜூஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் என்ன ஜூஸ்னாலும் இருக்கும். ஸோ இது வந்து juice fasting. Water fasting, water வந்து வாட்டர் மட்டும்தான் அதில் வந்து கொடுக்குறது வாட்டர் ஃபாஸ்டிங். ஃப்ரூட் ஃபாஸ்டிங்கில் ஃப்ரூட்ஸ் மட்டுமே கொடுக்குறது. இப்போ ஃப்ரூட்ஸ் ஃபாஸ்டிங் வந்து எல்லா ஃபாஸ்டிங்குமே எதுக்காக அப்படின்னா எல்லா இது எல்லாமே சொன்னது எல்லாமே வெயிட் லாஸ்க்காக அண்ட் ஸ்பெசிஃபிக் கண்டிஷன்ஸ்க்கு. இந்த ப்ராப்ளம்க்கு இவங்களுக்கு இது நல்லா இருக்கும். இப்போ ஐபிஎஸ், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ், இப்போ இந்த சிட்டிஸில் எல்லாருக்குமே இந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ங்கிறதும் சரி, கான்ஸ்டிபேஷன் அண்ட் எதை சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து ஒன்று கான்ஸ்டிபேஷன் இல்லை டைரியா, இந்த ரெண்டு கண்டிஷனுமே வரும். இதுதான் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ். இது எதனால் வருது அப்படின்னா நம்ம அடிக்கடி outside food and deep fry food and digest ஆகாதது and food additives நிறைய ஆட் பண்ண ஃபுட்டு எடுத்துக்கிறதுனால ஸோ அவங்களோட கட் வந்து டிஸ்டர்ப் ஆகிறதுனால தான் இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஃப்ரூட் ஃபாஸ்டிங் எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். So high fibre and rich fibre, ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய மாதிரியான ஃப்ரூட்ஸை செலக்டிவாக கொடுக்கறது தான் ஜூஸ் ஃபாஸ்டிங்கில் அண்ட் ஃப்ரூட் ஃபாஸ்டிங்கில் மாற்றி கொடுப்போம்.
ஃபாஸ்டிங் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடாம இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவங்க சாப்பிடாம இருப்பாங்க. முடிச்சுட்டு வந்து செம பசியில என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஹெவி ஃபுட்டாக எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி பண்ணலாமா? ஹெவி ஃபுட்டாக எடுத்துக்கலாமா, இல்லை ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு இந்த லைட் ஃபுட் இதுதான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கா?
ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு வரதுக்கு முன்னாடியே வந்து லைட் ஃபுட்டில் மெதுவாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் ரெகுலராக ரெகுலர் ஃபுட்டை வந்து ஸ்லோவாக இன்டியூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் ரெகுலர் ஃபுட்டுக்கே வரணும். ஆனால் இங்கே யாரும் அப்படி வரதில்லை. அதே மாதிரி வந்து ஃபாஸ்டிங் போகிறதுக்கும் அதே மாதிரி தான். ஹார்ட்லேருந்து மெதுவாக லைட் ஃபுட்டை இன்டியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லைட் ஃபுட், அதுக்கப்புறம் ஃப்ரூட் ஃபாஸ்டிங், அப்புறம் ஜூஸ் ஃபாஸ்டிங், அதுக்கப்புறம் அகைன் ஜூஸ் ஃபாஸ்டிங், அப்புறம் ஃப்ரூட் ஃபாஸ்டிங், அதுக்கப்புறம் நம்மளோட ரெகுலர் ஃபுட்டை ஒன் டைம், அப்புறம் டூ டைம்ஸ், அப்புறம் த்ரீ டைம்ஸ் இப்படி ஆட் பண்ணிகிட்டே தான் வரணும்.
இப்போ ரிலீஜியஸாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெய்வத்தின் மீது இருக்க நம்பிக்கையில வந்து விரதம் இருக்கிறது மூலமா ஃபாஸ்டிங் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டயட்ன்ற பேர்லயே வந்து ஃபாஸ்டிங் எல்லாம் இருப்பாங்க. உடம்பு ஏறக்கூடாது அப்படின்றதுக்காக சாப்பிடாம இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வந்து ஆஹ் அவங்க வெயிட் லாஸ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த அந்த ஃபாஸ்டிங்கை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஏதாவது வார்னிங் சைன்ஸ் இருக்குங்களா?
இப்போ வெயிட் லாஸ்ங்கிறது ஃபஸ்ட்டு அவங்களோட பிஎம்ஐ எந்த லெவல், ஸோ அவங்க பிஎம்ஐ வந்து ஒபிசிட்டியா, ஓவர் வெயிட்டா, இல்லை நார்மலா, இல்லை அண்டர் வெயிட்டா, ஸோ இதை பொறுத்து அவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறது பெட்டர். ஸோ இப்போ ஃபாஸ்டிங் வந்து ரெகுலராக நீங்கள் சொன்ன மாதிரி ஹெல்த்தி ஹேபிட், அவங்க நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக யாருனாலும் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ramadan கூட இருக்க ஃப்ரெண்டு கூட சேர்ந்து எடுக்கிறாங்க. ஸோ இப்போ எடுக்கிறவங்க வந்து எப்படி எடுக்கணுங்கிறது ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஓகே, பட் அவங்க வந்து வாமிட்டிங்கோ சடன் ஒரு டிசினஸோ இல்லை வந்து ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறாங்களோ அப்போ உடனே ஸ்டாப் பண்ணணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்களோட பிபி அண்டு சுகர் லெவல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணால் ஓகே. இல்லை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் அந்த டைமில் இமீடியட்டாக ஒரு கோகோனட் வாட்டர் இல்லை வந்து lemon water with rock salt இந்த மாதிரி ஒரு ஜூஸஸ் எடுத்து ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணாங்கன்னா அந்த டைமில் குடிச்சு மேனேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டாக்டரை பார்க்குறது பெட்டர். ஏன் அப்படின்னா அதான் பிஎம்ஐயே என்னன்னு தெரியாமல் நம்ம அண்டர் வெயிட்ல இருக்கோமா ஓவர் வெயிட்ல இருக்குமானே தெரியாம ஜஸ்ட் அவன் இருந்தான் அப்படின்னு அவன் கூட இருக்கிறதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு எடுக்கிறது பெட்டர்.
இப்போ வெயிட் லாஸ் ஆகுறதுக்காக நிறைய பேர் வந்து சாப்பிடாமலே இருக்காங்க. ஆனா ஆல்ரெடி ஒல்லியா இருக்கவங்க வந்து நான் ஃபேட் ஆகணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாவது உடம்பு போட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சாப்பிடணும்னே இல்லாம கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடுவாங்க, அப்பதான் வெயிட் ஏறும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணலாமா?
ரொம்ப லீனா இருக்கவங்க எதனால லீனா இருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஒன்று அதிக சூடு இருக்கவங்க, இப்போ இதெல்லாம் பார்த்தோம்னா பித்தம் அதிகமாக இருக்கவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் அவங்க பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களோட டைசன் எது சாப்பிட்டாலும் சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகுறதுனால இந்த ப்ராப்ளம் இருக்கும்.
ம் ம்
ஸோ அது என்ன கண்டிஷன் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க எதை பேலன்ஸ் பண்ணணுமோ அதுக்குண்டான ஃபுட்டை எடுத்துக்கிட்டா பெட்டர்.
ஓ, ஒல்லியா இருக்கிறதுக்குமே வந்து உடம்பு ஏறல அப்படின்றது மட்டும் காரணம் இல்லாம அதுக்கு பின்னாடி இவ்வளவு ரீசன்ஸ் இருக்கு.
ரீசன்ஸ் இருக்கு. ஸோ அவங்களோட பாடி டைப் என்ன, ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான ஃபுட்டை எடுத்துக்கும் போது வெயிட் கெயின் இருக்கும். பட் ஆனால் கிடைக்கிறதெல்லாம் சாப்பிடும்போது ஆல்ரெடி அவங்க பாடி ஹீட்டே டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. ஆனால் கிடைக்கிறதும் போது டீப் ஃப்ரையோ, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் சிக்கன் அதே மாதிரி வடை, சமோசா எல்லாத்தையும் சாப்பிட்றது.
ம்.
ஆனால் ஆக்டிவிட்டிங்கிறதே எதுவுமே இல்லை. மசில் கெயின்காக அட்லீஸ்ட் ஏதாவது ஒர்க் அவுட்டாவது பண்ணியிருக்கணும். ஸோ எதுவுமே பண்ணாமல் சாப்பிட்டுக்கிட்டே மட்டும் இருந்தால் அவங்க லீனாக ஆல்ரெடி இருந்தவங்க அப்படியே தான் இருப்பாங்க. இன்னொரு ப்ராப்ளம் புதுசாக வேணால் ஏதாவது வரும், கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ்.
ம்.
ஸோ அதனால வந்து அவங்களோட கண்டிஷன் என்ன, அவங்களோட பாடி டைப் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான ப்ராப்பரான ஒரு டாக்டர்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெயிட் கெயின் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
இப்போ டயட் குறித்து பேசிட்டு இருக்கோம். இதுல வந்து நிறைய வகையான டயட் பத்தியும் நம்ம பேசணும். இதுல ரொம்பவே ஹெல்த்தியான டயட் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டயட் எது சார்?
ஹெல்த்தியான டயட்டுங்கிறது ப்ரா மோஸ்ட்லி ப்ராசஸ்டு ஃபுட்டு போகாமல் அன்ப்ராசஸ்டாக நம்ம கிடைக்கிறத எளிமையாக சாப்பிட்றது. இல்லை அப்படின்னா அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணால் ஓகே. பட் ஆனால் ஃப்ரை பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆட் பண்ணுறது, நம்ம அஜினமோட்டோ ஓகே, அதே மாதிரி சால்ட்டு, ஓவர் சால்ட்டு, அப்புறம் மோனோசோடியம் சால்ட்டு, ஆ இது எம்ஜிஎம், அது இது நிறைய வந்துருச்சு.
ம். இந்த சுவை கூட்டுறதுக்காக நிறைய விஷயத்த போட்டு
ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணுறது தான் வந்து தவிர்க்கிற மாதிரி at least weekly once or எப்பயாவதுன்னா okay. ஆனால் எப்போதுமேங்கிறது ரொம்ப தவறு. ஸோ அப்படி ஹெல்த் கான்சியஸாக மெ மெயின்டைன் பண்ணுறவங்க ஜூஸ் குடிக்கும்போது சுகர் இல்லாமல் அப்படி கேட்டு குடிக்கிறாங்க. ஸோ யா அந்த மாதிரி ஓகே, அது கொஞ்சம் பெட்டர் வே. அண்ட் இப்போ சீசன் மாறுது, இப்போ சம்மர் வரப்போகுது.
சம்மர் வரப்போ.
ஸோ இப்போவே வந்து வீக்லி ஒன்ஸ் ஒரு டெண்டர் கோகோனட்டு இளநியோட சேர்த்து சாப்பிட்றது இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம்.
தர்பூசணி எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். அண்ட் ஜூஸஸ் எடுக்கும்போது இது மாதிரி கான்சியஸாக போகிறது பெட்டர். ஆனால் வந்து ஆஃபீஸில் ஏதோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உடனே டைரெக்டாக டீ போகாமல் ஏதாவது இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டா டீ அப்படிங்கிறது போனால் பெட்டராக இருக்கும்.
ம். ஆனா இப்போ டீ தான் எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டிங் ஒரு ட்ரிங்க்ஸ் ஆயிருச்சுல்ல. ஒரு என்ன சொல்ற, ஹாட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறத தாண்டி டீக்கு நிறைய பேர் அடிக்ஷனா இருக்காங்கல்ல, அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது சார்?
ஆமாம், யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது. At least weekly sorry daily two த்ரீங்கிறது போகிறத அதை அட்லீஸ்ட் வீக்லி டூ ஒன்னா அந்த மாதிரி மாற்றுறது பெட்டர். இல்லை அப்படின்னா அந்த டைமுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் அந்த டீக்கு முன்னாடி ஏதோ ஒரு நட்ஸோ ஏதோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடும்போது உடனே அதோட இம்பேக்ட் இல்லாமல் இருக்கும்.
பிசிஓடி, ஃபெர்டிலிட்டி இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்கு வந்து வெயிட் கெயினாக இருக்கிறதும் வந்து ஒரு முக்கியமான ரீசனாக சொல்லப்படுது. இதை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சார்? உண்மையிலே வந்து கெயின் வெயிட் கெயின் வந்து பிசிஓடிக்கு ஒரு முக்கிய காரணமா?
அவங்களோட வெயிட் கெயினே வந்து இது வந்து பியர் ஷேப் சொல்லுவோம், பியர் ஷேப் ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். ஸோ அவங்களோட வெயிட்டே வந்து abdomen and reproductive area, so இங்கே தான் இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும் ஹார்மோன் பேலன்ஸ் ஆகிறது அண்டு மெட்டபாலிசம் எல்லாமே நடக்கிறது இந்த ஏரியாஸ் தான். ஸோ அவங்களோட வெயிட்டே ஓவர் வெயிட்டே அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இன்னும் அவங்களோட அந்த வெயிட்டை குறைக்கிறதுக்கான yoga, exercise and treatments, so அதெல்லாம் போனால் பெட் போனால் இன்னும் இதாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸ், அதான் வெயிட் லாஸ் வந்து வெயிட் கெயின் தான் வந்து main reason for P C O D and irregular everything ma'am.
இப்போ டயட்ல வந்து ஒரு முக்கியமான விஷயமா அந்த பேலியோ டயட் அப்படின்றது பார்க்கப்படுது. பேலியோ டயட்னா என்ன சார்?
பேலியோ டயட்டுங்கிறது வந்து ஒரு ஆன்செஸ்ட்ரல், ஸோ முன்னாடி இருந்த ஹண்டர் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கிட்ட இருந்து வரக்கூடியது தான். ஸோ ஹண்டர் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாள் மான் வேட்டையாடினாங்கன்னா மான் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் வந்து எதுவுமே கிடைக்கல பழம் கிடைக்குதுன்னா பழத்தை மட்டும் சாப்பிடுவாங்க, இலையை சாப்பிடுவாங்க, நட்ஸ் சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுறதுங்க வந்து அதாவது வந்து அன்ப்ராசஸ்டு ஃபுட்டு, ஃபுட்டு எப்படி கிடைக்குதோ அது கிடைச்சதை கிடைச்ச மாதிரியே எடுத்து சாப்பிட்றது தான், அப்படியே சாப்பிட்றது தான் பேலியோ டயட்.
வேக வைக்காம அப்படியே சாப்பிட்றது.
இதை வந்து இப்போ வந்து மூணு வேளையும் சிக்கனாக சாப்பிட்றாங்க ஒரு சிலவங்க, அதான் அந்த மாதிரி சாப்பிட்றதுங்க வந்து தேவையில்லாத ஒரு பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும். ஸோ எப்படி நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு அதான் ஃப்ரூட்ஸ் கிடைக்குதா அந்த ஃப்ரூட்ஸை வந்து அப்படியே கட் பண்ணி சாப்பிடணும். அந்த ஃப்ரூட்ஸ் கூட ஃபல்லுடாங்கிற பேரில் இன்னொன்று நமக்கு பிடிச்ச ஃப்ளேவரை ஆட் பண்ணி அதில் வந்து லிக்யூட் குளுக்கோஸ் இந்த மாதிரி ஸ்வீட்டுக்காக ஆட் பண்ணி சாப்பிட்றது தான் வந்து அன்ப்ராசஸ்டு. ஸோ எதுலேயுமே வந்து ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிட்றங்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபல்லுடாங்கிற மாதிரி போகாமல் டைரெக்டாக அந்த இதுக்கு போகாமல் ப்ராசஸ் பண்ணாமல் எதுக்கு போகிறோம் ஃபாலோ பண்ணுறது தான் paleo diet.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி டயட் பத்தின நிறைய விஷயங்களை ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
Thank you thank you for YouTamil நேயர்ஸ்.